Tamil Treat நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழக தலைவராக இருந்து நீக்கப்பட்ட அண்ணாமலை அவர்கள் நிறைய உள்குத்து வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. கூடிய விரைவில் தமிழ்நாட்டில் அவர் தலைமையில் ஒரு புதிய கட்சியை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சியை அவர் எடுத்துட்டாரு. அப்படி அவர் புது தனி கட்சியை உருவாக்கி அந்த கட்சியை தமிழக வெற்றி கழகத்துடைய விஜயோடைய கூட்டணி சேர்ந்து அந்த டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா, செங்கோட்டையனெல்லாம் சேர்த்து ஒரு புதிய அணியை உருவாக்குறதுக்கான வேலையை இவர் ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய திட்டங்கள் வெளியானதுனால டெல்லி மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அப்படி அவர் என்ன திட்டம் போட்டார், இப்படி அவர் திட்டம் போடுறதுக்கான காரணம் என்ன, அது எந்த வழியில் போயிட்டுருக்குங்கிற தகவல்களை சில நிமிடங்கள் நம்ம பார்ப்போம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சமீபத்தில் தமிழ்நாட்டில் உள்ள பாரதிய ஜனதா கட்சிக்கு மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்களை நீக்கிட்டு நயினார் நாகேந்திரனை அமித்ஷா அவர் இங்கே தலைவராக போட்டார். அன்னைக்கு போட்டதுலேருந்து அன்றைய நாள்லேருந்து இன்னைக்கு நாள் வரைக்கும் அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் ஒரு நெருக்கம் ஏற்படவே இல்லை. அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லித்தான் அவர் பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம தலைவர் பதவியிலேருந்து தூக்கிட்ட இந்த டெல்லி தலைமைக்கு சரியான பாடத்தை கொடுக்கணும். அதனால் எக்காரணம் கொண்டும் நயினார் நாகேந்திரன் இங்கே வெளில விடக்கூடாது, நிறையா சீட்டுகளை பெற்று விடக்கூடாது. அதையோட முக்கியமாக அதிமுக ஜெயிக்கவே கூடாது. அப்படி ஜெயித்தாலும் ஒருவேளை அதில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வரவே கூடாதுங்கிறதுல தெளிவான முடிவெடுத்திருக்கிற அண்ணாமலை இதை வெளிக்காட்டாமல் இதற்கான உள்குத்து வேலையில் நிறைய செய்து வர்றாருங்கிற தகவல்கள் ஏற்கனவே வந்துச்சு. இப்போ அதையெல்லாம் உறுதிப்படுத்துகிற மாதிரி சமீபத்தில் டிடிவி தினகரன் அவர்களை தனியாக சந்தித்து பேசிய அண்ணாமலை நிறையா திட்டங்களை போட்டிருக்காரு. அதையெல்லாம் அவங்க வெளியிடவில்லை. இவர் போய் சந்தித்த பிறகு டிடிவி தினகரன் ஒரு புதுசாக ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கிறாரு. என்ன அறிவிப்பு? ஏற்கனவே டிடிவி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் என்டிஏ கூட்டணியை விட்டு விலகிட்டோன்னு சொன்னாங்க. சொல்கிறதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க? நாங்கள் தமிழகம் வந்த பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கிறதுக்கு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, எங்களை துச்சமாக மதிச்சிட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமி பேச்சை கேட்டுக்கிட்டு செய்ததுனால நாங்கள் அவமதிக்கப்பட்டோம், அதனால் அந்த கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டோம், இனிமேல் நாங்கள் சேர மாட்டோம்னு சொல்ல அறிவித்த இவங்க இப்போ என்ன புதுசாக டிடிவி சொல்கிறாரு, நாங்கள் ஒருவேளை என்டிஏ கூட்டணியில் சேரணும்னா தமிழ்நாட்டில் அதிமுக வெற்றி பெற்றால் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடாதுங்கிற அறிவிப்பை சொல்லணும், அப்போ நாங்கள் சேருவோண்டு புது டாப்பிக்கை வெளியிடுறாரு. இந்த வெளியீடு அந்த டிடிவியுடைய குரல் இல்லை, இது அண்ணாமலையுடைய குரல் டிடிவி வாய் வழியாக வருதுன்னு சொல்கிறாங்க. இப்படி சொல்ல காரணம் எக்காரணத்தை கொண்டுட்டோம் தமிழ்நாட்டில் அதிமுக வென்றுவிடக்கூடாது, அதில் குறிப்பாக எடப்பாடி முதலமைச்சர் விடக்கூடாதுங்கிறதுல டிடிவி தினகரனை விட அண்ணாமலை தெளிவாக இருக்கிறாரு. அவருடைய கருத்துக்கு ஒத்த கருத்தாக இருக்கிற டிடிவி அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் இதை சொல்ல வச்சுட்டாருங்கிறது தான் இப்போ செய்தியாக இருக்குது. இதுக்கு எதிர்ப்பு கருத்து சொல்கிற மாதிரி அந்த அதிமுக எடப்பாடி தரப்பில் இருந்து CV Shanmugam சொல்கிறாரு, அதிமுகவுக்கு துரோகம் செய்த ஓபிஎஸ் டிடிவி அவர்களெல்லாம் நாங்கள் சேர்த்துக்க முடியுமா, அவரெல்லாம் துரோகிகள் அப்படின்னு சொல்லி அவர் ஆவேசமாக வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. இந்த CV சண்முகத்துடைய குரலும் இது அவருடைய குரல் இல்லை, இது வந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய குரல்னு சொல்கிறாங்க. ஆக இப்போ வந்து ரெண்டு கூட்டணியுமே இன்னும் ஒட்டவே இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்குத்து வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப இதுக்கு மேலே தான் ஒரு புது திட்டம் போடுறாரு இந்த அண்ணாமலை அவர்கள். இதெல்லாம் நம்மளுக்கு சரி வராது, நம்மளை வந்து அமித்ஷா வந்து டபுள் ஆக்ட் போடுறாரு, இந்த பக்கம் வந்து நமக்கு தட்டி கொடுக்குறாரு, அந்த பக்கம் நயினார் நாகேந்திரனை தட்டி கொடுக்குறாரு. அதனால் நம்ம என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவு நம்ம பாலிசிக்கு ஒத்து வராட்டி தமிழ்நாட்டில் ஒரு புது கட்சியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கட்சிக்கு கூட பெயரை உட்பட தயார் பண்ணி வச்சுட்டாருன்னு சொல்லப்படுது. அதாவது தமிழக மக்கள் முன்னேற்ற ஜனதா கட்சி, தமுமுஜக TMMJP அப்படின்னு பெயர் உட்பட தயார் பண்ணி வச்சுட்டு இந்த ஆலோசனையை தான் டிடிவி அவர்கள்ட்ட பண்ணியிருக்கிறாரு. டிடிவி அவர்களும் இது நல்ல ஆலோசனை சொன்னது மாதிரி ஆதாரமற்ற செய்தி வருது. ஆக அண்ணாமலையுடைய அந்த தமுமுஜகவும் அந்த விஜய் அவர்கள் கட்சியில் தவெகவில் இணைந்து டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ், செங்கோட்டையன், பெங்களூர் புகழேந்தி போன்ற வெளியேற்றப்பட்டவர்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு டஃப்பு கொடுத்து ஒரு புதிய அணியை உருவாக்குறதுக்கான திட்டத்தை அண்ணாமலை எடுத்துட்டாரு. அதனால தான் இந்த நடவடிக்கைன்னு சொல்லி பலரும் பலதரப்பட்ட கருத்துக்களை வெளியிடுறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த தமிழ் ட்ரீட் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம தமிழ் ட்ரீட் சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.